வணக்கம். நம்ம டாடா மோட்டார்ஸ்ல 2019 வரை வந்த டெஃப் இல்லாத டாடா ஏஸ் இப்போ 2025 ஆகஸ்ட்ல மறுபடியும் லான்ச் பண்ணிருக்கு. இனி டாடா மோட்டார் ஸ்மால் கமர்ஷியல் வெஹிக்கிள்ல எதுலையுமே டெஃப் ஆயில் தேவையில்ல. டெஃப் இல்லாத டாடா ஏஸ் இப்போ ஏஸ் கோல்டு பிளஸ்ன்னு வருது. 4 stroke turbo charged cooled engine. இதுல வந்து பவர் மோட், சிட்டி மோட் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. பவர் மோட்ல 22 ஹெச்பி, சிட்டி மோட்ல 17 ஹெச்பி கிடைக்கும். ஃப்ரண்ட்ல ரெண்டு லீஃப் வரும், ரியர்ல அஞ்சு லீஃப் வரும். Tyre size 145 R12 radial tubeless tyre. Power மோட்ல கிரேடபிலிட்டி 30% கிடைக்கும். 5 forward plus 1 reverse gear. 65 kilometre speed வரை போகும். பிரேக் ஃப்ரண்ட்ல டிஸ்க், ரியர்ல ட்ரம். லோட் பாடி சைஸ் அகலம் 4.9 அடி, நீளம் 7.2 அடி. 900 KG payload capacity. Service interval 10,000 kilometre அல்லது 8 மாசம். இதுல ஃபர்ஸ்ட் எது ரீச் ஆகுதோ அதுபடி நீங்க சர்வீஸ் வந்துடணும். 3 வருஷம் அல்லது 10,000 kilometre warranty. Fuel tank 25 litre capacity. இந்த இடத்துல தான் டெஃப் ஆயில் 4 வருஷமா வந்துட்டு இருக்கு. இனிமேல் இந்த இடத்துல டெஃப் ஆயில் வராது. ஏன்னா பொல்யூஷன் இல்லாத இன்ஜின் பழைய டாடா ஏஸ் மாதிரியே தயாரிச்சு கொடுத்துருக்காங்க.